ஹாய் நல்லா வணக்கம், welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி நம்ம வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ராலேருந்து அசோக் லேலண்ட் தோஸ்து, படா தோஸ்து, அதே மாதிரி ஈச்சர் இருபது ஐம்பத்தஞ்சு, இந்த மாதிரி நிறையா வண்டிகள் இருக்குது. அதை தான் நம்ம ஒவ்வொன்றா நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா tata intra v thirty வண்டி பார்த்துட்டு இருக்கிறோம். மாடல் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனரில் இருக்கு உங்களுக்கு. கண்டெய்னரோட வண்டி உங்களுக்கு இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா tata intra v thirty தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஒரே ஓனரில் இருக்குது உங்களுக்கு. எஃப்சி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. டேக்ஸ் லைஃப் டைம் டேக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு அருமையான வெஹிக்கிள் தான். தொட்டி வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது வண்டி. நேரில் வந்து விசிட் பண்ணி வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, வண்டி எங்கே இருக்குது என்னங்கிறது எல்லாமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து வண்டி பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இது உங்களுக்கு. தொட்டி வண்டி உங்களுக்கு ஒரே ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்துடும் உங்களுக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல தான் இருக்குது. உங்களுக்கு லோன் போகிறனால ஈஸியாக போட்டுக்கலாம். தோஸ்தில் ஒரு அருமையான வண்டி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வண்டி தெளிவாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கு. நீங்கள் தெளிவாக ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வாங்க. சூப்பரான வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்து ஆர்எல்எஸ் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா bada dost i three plus வண்டி பார்த்துட்டு இருக்கிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் உங்களுக்கு. ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம். நிறைய கஸ்டமர் வந்து படா dost i three இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு வந்து நேரில் விசிட் பண்ணீங்கன்னா பிடிக்கும். bada dost i three plus ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனரில் இருக்குது உங்களுக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி உங்களுக்கு. ஒரு அருமையான லுக்கிங்கில் வண்டி இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா எல்லா வண்டிக்கும் ப்ரைஸ் என்ன விலை என்னங்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Tata nine one two tipper வண்டி பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு யூனிட் டிப்பருங்க உங்களுக்கு. ஒரு அருமையான டிப்பர் வண்டின்னு சொல்லலாம். நிறைய பேர் கஸ்டமர் கால் பண்ணி ரெண்டு யூனிட்ல டிப்பர் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வண்டி யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிளாக தான் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது. ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம் உங்களுக்கு. Tata nine one two tipper ரெண்டு யூனிட்ல இருக்குது உங்களுக்கு.
மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனருங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. ஏர் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங்கு எல்லா சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் ப்ரோ இருபது ஐம்பத்தஞ்சு டென் ஃபீட் வண்டிங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஈச்சரில் இருபது ஐம்பத்தஞ்சு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு, பத்தம்பத்தஞ்சும் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி உங்களுக்கு ஒரு அருமையான வண்டியாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் இருக்குங்க. எஃப்சி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல தான் இருக்குது. ஸோ லோன் போகிறனால ஈஸியாக போட்டுக்கலாம். லோன் ஆப்ஷனும் இவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. எந்த தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வண்டி டென் ஃபீட் உங்களுக்கு இருபத்தி ஒன்று மாடல். தொட்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தெளிவாக இருக்குங்க. ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.